நம்மளோட இம்யூனிட்டியை இது நேரடியாகவே பாதிக்குதுங்க. எப்போ இம்யூனிட்டி பாதிக்குதோ நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல் கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைய ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் குறைய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், காரணமின்றி வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் ஒரு அடித்தளமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஹார்மோன் சேஞ்சஸ் ரொம்ப ரொம்ப நடக்கும். மெட்டபாலிசம் டோட்டலாகவே சேஞ்சஸ் ஆகும். இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால குழந்தைகளிலிருந்து இளம் வயதில் வயதானவர்கள் வரை நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்தந்த வயதுக்கு ஏற்றவாறு அந்தந்த பாதிப்புகளை உண்டாக்குவோம். குறிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசாக இருக்க குழந்தைகள் ரொம்ப குண்டாக இருக்கிறது, வளரிளம் பருவத்தில் இருக்க பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியில் பாதிப்பு வருது, உடல் எடை அதிகரிக்கிறது, முகப்பகுதியில் பெண்களுக்கு மீசை தாடி வளர்கிற மாதிரி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சிலருக்கு வந்து மூட் ஸ்விங் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். அதே ஆண்களுக்கும் இதே போன்றவே சில தொந்தரவுகள் இருக்கும். அவங்களுக்கும் அதிகப்படியான எண்ண சுழற்சி மாற்றங்கள் மாதிரி வந்துட்டே இருக்கும். வயதானவர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் செரிமான பிரச்சனைகள்லேருந்து ஆரம்பித்து குடல் சார்ந்த தொந்தரவுகள் நிறைய அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். முக்கியமாக மலச்சிக்கல்லேருந்து பெரிய தொந்தரவு உள்ளாக நிறைய நண்பர்கள் நான் பார்த்துருக்கேன். ஸோ முடிஞ்சளவு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. ஒரு சிலருக்கு பிஹேவியரல் சேஞ்சஸ் கூட ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாக்குற செயற்கை சுவையூட்டிகள் சேர்ந்த உணவுங்கிற ஒரு விஷயத்த நம்ம மறந்து சத்தற்ற உணவுங்கிற ஒரு கல்ச்சருக்கு போகிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது.